ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த சாம்பாருக்கு வந்து முள்ளங்கி தான் ரொம்பவே முக்கியமானது. முள்ளங்கி வந்து நல்லா தோல்ச்சி விட்டு ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதை இது கூடவே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. முள்ளங்கி ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு எல்லா காயுமே நம்ம என்னென்ன காயெல்லாம் சேர்க்கணுமோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச காய் போட்டுக்கலாம். அதை நல்லா இது கூடவே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம குக்கரில் வந்து 2 கப்பு பருப்பு வந்து துவரம் பருப்பு பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் வந்து இந்த காய் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து குழம்புத்தூள் ஒரு 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்ச பருப்பை எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் வந்து ஊற்றிருங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருங்க. இப்போ உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. உப்புலாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா இது வெந்து வந்த பிறகு தான் நம்ம வந்து புளி ஊற்றணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வெந்து வந்த பிறகு கொஞ்சமாக புளி கரைச்சி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிரும். இனிமேல் வந்து கடுகு, வெங்காயம், வத்தல், கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றிருங்க. சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிரும். மல்லிச்செடி போட்டு இறக்கிட்டிங்கன்னா போதும். முள்ளங்கி சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும்.